சூளகிரி அருகே கிராமங்கள் தோறும் நலத்திட்ட உதவிகள், அன்னதானங்கள் வழங்கி கொண்டாடிய உள்ளூர் அரசியல்வாதியின் பிறந்த நாள். மேலதாளங்களுடன் கிரேனில் பிரம்மாண்ட மாலை அணிவித்துக் கொண்டாடி தீர்த்த இளைஞர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை அடுத்த பேரிகை கிராமத்தைச் சேர்ந்தவர் நாகேஷ். இவர் திமுகவின் சூளகிரி வடக்கு ஒன்றிய செயலாளராகவும் தெலுங்கு திரைப்படத்தின் மெகாஸ்டார் என அழைக்கப்படும் சிரஞ்சீவி ரசிகர் மன்றத்தின் தமிழக மாநில தலைவராகவும் இருந்து வருகிறார். இவரது பிறந்த நாளான நேற்று திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்தவர்களும் அவரது அலுவலகத்தில் நேரில் சந்தித்து பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஏராளமான கிராமங்களிலும் திரு நாகேஷ் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி கிராம இளைஞர்களின் சார்பில் கேக் வெட்டி இனிப்புகளுடன் அன்னதானங்களும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கினர். சூளகிரியை அடுத்து நெரிகம் எனும் கிராமத்தில் ஒட்டுமொத்த கிராம மக்களை திரு நாகேஷ் அவர்களின் பிறந்த நாளை கிரேனில் தொங்கிய பிரம்மாண்ட பூமாலை, இளைஞர்களை குத்தாட்டம் போட வைத்த பறை சத்தம், காதை கிழித்த பட்டாசுகள், கண்ணுக்கு விருந்து படைத்த வான வேடிக்கை என கொண்டாடி மகிழ்ந்தனர். கிராமம் முழுவதும் ஊர்வலமாக அழைத்து செல்லப்பட்ட திரு நாகேஷ் அவர்களுக்கு இளைஞர்கள் விசில் சத்தத்துடன் ஆரவாரமாக கிரேன் மூலம் பிரம்மாண்ட மாலை அணிவித்தனர். திறந்த காரில் அனைவருக்கும் கை கூப்பியபடி நன்றி தெரிவித்து வந்த நாகேஷ் அவர்களுக்கு பிக் பாஸ் என ஒவ்வொரு எழுத்துக்களாக ஆங்கிலத்தில் ஏழு கேக்குகளாக வைக்கப்பட்டிருந்தது. கிராம இளைஞர்களின் வரவேற்பையும் கொண்டாட்டத்தையும் ஆனந்த கண்ணீருடன் ஏற்றுக்கொண்ட திரு நாகேஷ் அவர்கள் கேக் வெட்டி அனைவருக்கும் ஊட்டினார். பின்னர் அவரது பிறந்த நாளை ஒட்டி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த உணவையும் பொதுமக்களுக்கு வழங்கினார். உள்ளூர் அரசியல்வாதியின் பிறந்த நாளை ஒட்டுமொத்த கிராமமே கொண்டாடியது பலரையும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியது. திரு நாகேஷ் அவர்கள் பொதுமக்களுக்கான தேவைகளோ கோரிக்கைகளோ முன்வைத்தால் அவர் அரசு அதிகாரிகளிடம் பேசி செய்து தருவதுடன் பல நேரங்களில் அவர் சொந்த பணத்திலேயே செய்து கொடுத்ததாகவும் பல இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, விளையாட்டுப் போட்டிகளுக்கான பொருள் உதவி உள்ளிட்டவற்றை அவர் வாரி வழங்கி அனைவரின் இன்ப துன்ப நிகழ்வுகளில் துணை நிற்பதால் அரசியல் கட்சிகளை கடந்து அவருக்கு ரசிகர்கள் ஏராளம் என தெரிவித்தனர்.